இல்லம் தேடி கல்வியின் குறும்பட கொண்டாட்டம். நாங்கள் எடுத்துக்கொண்ட தலைப்பு குழந்தைகள் பாதுகாப்பு.
இந்த குழந்தைங்க விளையாண்டுட்டு இருக்காங்க. பஞ்சு மிட்டாய் கொடுத்து கிடச்சிடலாம்.
குர்குரே பஞ்சு மிட்டாய் சோன் பப்படி. குர்குரே பஞ்சு மிட்டாய் சோன்.
அக்கா, பஞ்சு மிட்டாய் இருக்குது, காசு கொடுக்கா. ஏய் வாடா வாடா.
உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு வந்து பொரி வேணும்.
எனக்கு பஞ்சு மிட்டாய் வேணும். வாடா நம்ம அக்காங்களுக்கும். நாலு பிள்ளை ஆச்சு, பள்ளிக்கூடம் வரணும் கிளம்பணும், சோறு கூட ஆக்கல. இந்த ஆள் வந்து குடிச்சிட்டு வந்து படுத்துட்டு ஒரு வேலை வெட்டி போறதுல படுத்தா இன்னமும் கிடக்குறான் குடிச்சிட்டு வந்து. யோ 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 யோ, சரியா? நாலு பிள்ளைகளுக்கு நோட்டு பேனா வாங்க, இன்னும் சோறு கூட நீங்க பிள்ளையோ. ஏய் என்னடி? ஐயோ. வாங்கடியம்மா, வாங்கடியம்மா, வாங்கடியம்மா.
அம்மா, என்னமாச்சு?
அடிச்சு விட்டாண்டி.
அம்மா கையெடுமா.
உங்க அப்பா முன்ன மாரி வேலை வெட்டி கூட மாட்டேறான், குடிச்சிட்டு வச்சு உங்க நாலு பேர்த்து நான் எப்படி கரை ஏத்துறது?
அம்மா அழுவாதம்மா. அம்மா, நாங்கள் வேலைக்கு போகிறோங்கம்மா. நாங்கள் வேலைக்கு போகிறோங்கம்மா. பாப்பா தங்கச்சிங்களை நான் படிக்க வைக்கணும். வீட்டு செலவு. நாங்கள் படிப்பை நிறுத்திடுறோங்க.
2 3 ஆ.
ஏய் இங்க பாரு, இப்ப என்ன வேலை மாசம் மாசம் செஞ்சுட்டு இருக்க? அம்மா அந்த மாதிரி வேலைலாம் செஞ்சது இல்லம்மா.
இங்க பாருங்க, இங்க 4 குழந்தைங்க வேலை செய்யறாங்க. நீங்களாம் என்னம்மா பண்றீங்க? ஃபர்ஸ்ட் அதெல்லாம் கீழே போடுங்க. ஏன் வேலை செய்றீங்க? உங்க அப்பா அம்மா இல்லையா? எங்க இருக்காங்க உங்க அப்பா அம்மா?
எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா குடிச்சிட்டு வந்து அம்மாட்ட தொல்லை பண்ணுறாரு, அதனால நாங்கள் வேலைக்கு வந்திருக்கோம்.
இப்படிலாம் செய்யக்கூடாது. நீங்க வந்து நாங்க பள்ளிக்கூடத்துல சேர்த்து விட்டா நீங்க வந்து படிப்பீங்களா?
எங்களுக்கு படிக்க ஆர்வம் இருக்குது, நாங்கள் படிக்கிறோம்.
18 வயதுக்கு கீழே உள்ள குழந்தைங்க நீங்க எப்படி வாங்கலாம்? சட்டப்படி குற்றம்.
இன்னைக்கு யாருமே இல்லை, நம்ம இன்னைக்கு கடத்திடலாமா?
ஐயையோ, பிள்ளைங்களை கடத்துறாங்களே, ஐயோ.
ஐயோ,
ஐயோ ஐயோ ஐயோ.
சார், இவங்க தான் குழந்தைய கடத்துனாங்க.
ஐயோ, என்னை விட்டுருங்க.